ஸோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் விஜயநகர பேரரசு தான் பார்க்க இருக்கிறோம். விஜயநகர பேரரசு கிபி 1336லேருந்து 1672. ஸோ விஜயநகர பேரரசனை உருவாக்கியவர்கள் பார்த்தீங்கன்னா ஹரிஹரர் மற்றும் புக்கர். ஸோ யார் இந்த விஜயநகர பேரரசை உருவாக்குனாங்க அப்படின்னா ஹரிஹரரும் புக்கரும். கிபி 1336இல் துங்கபத்ரா ஆற்றின் தென்கரையில் விஜயநகர பேரரசனை உருவாக்குறாங்க. ஸோ கிபி 1336இல் துங்கபத்ரா ஆற்றினுடைய தென்கரையில் இந்த விஜயநகர பேரரசு பண்ணுறது உருவாகுது. விஜயநகர பேரரசின் தலைநகரம் ஹம்பி. இந்த பேரரசு சங்கம, சாளுவ, துளுவ, அரவிடு எனும் 4 மரபினர்களால் ஆளப்படுது. ஸோ இந்த விஜயநகர பேரரசு பார்த்தீங்க அப்படின்னா சங்கம, சாளுவ, துளுவ, அரவிடு அப்படின்னு சொல்லிட்டு 4 மரபினர்களால் ஆளப்பட்டிருக்கு. கிபி 1336இல் முதலாம் ஹரிஹரர் ஆட்சிக்கு வராரு. ஸோ 1336இல் முதலாம் ஹரிஹரர் வந்து ஆட்சிக்கு வராரு. கிபி 1356இல் முதலாம் புக்கர் வந்து இந்த விஜயநகர பேரரசை ஆட்சி பண்ணுறாரு. இந்த பேரரசில் சிறப்புக்குரிய மன்னர்கள்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் ஹரிஹரர், முதலாம் தேவராயர், இரண்டாம் தேவராயர், கிருஷ்ணதேவராயர். ஸோ இந்த 4 பேர் தான் சிறப்புக்குரிய மன்னர்கள் இந்த ஆட்சி காலத்தில். அதில் கிருஷ்ணதேவராயர் விஜயநகரத்தின் மிகச்சிறந்த பேரரசர் கிருஷ்ணதேவராயர். துளுவ மரபை சேர்ந்தவர் தான் இந்த கிருஷ்ணதேவராயர். ஸோ கிருஷ்ணதேவராயர் பார்த்தீங்க அப்படின்னா துளுவ மரபை சேர்ந்தவர். போர்ச்சுகலோட நட்புறவை அவர் மேற்கொள்கிறாரு. ஸோ போர்ச்சுகலோட நட்புறவை அவர் மேற்கொள்கிறாரு. இவர் ஒரு வைணவராக இருந்தாலும் அனைத்து சமயங்களையும் மதித்து நடக்கிறாரு. கலை இலக்கியத்தில் இவர் ஒரு புலவராக இருந்ததால் ஆந்திர போஜகர் அப்படின்னு இவர் அழைக்கப்படுறாரு. கிருஷ்ணதேவராயர் முழு நிறைவான அரசர் அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று அறிஞர் டோமிங் கோபாயஸ் அப்படின்றவர் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அந்த கிருஷ்ணதேவராயர் அப்படின்றவர் ஒரு முழு நிறைவான அரசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாற்று அறிஞர் டோமிங் கோபாயஸ் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காரு. தனது பட்டத்தரசி நாகலாதேவியின் நினைவாக நாகலாபுரம் அப்படின்ற ஒரு புதிய நகரத்தையே இவர் உருவாக்குறாரு. ஸோ கிருஷ்ணதேவராயர் வந்து தனது பட்டத்தரசி நாகலாதேவியின் நினைவாக நாகலாபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது நகரத்தையே வந்து உருவாக்குறாரு. விஜயநகர பேரரசின் ஹசரசாமி கோயிலும் விட்டலசாமி ஆலயமும் கோவில் கட்டுமான கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டுகளாக இருக்குது. ஸோ இந்த பேரரசில் ஹசராசாமி கோயிலும் விட்டலசாமி ஆலயமும் கோவில் கட்டுமான கலைக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டுகளாக இருக்குது.
உலக உருக்குகள் சிற்பிக்கு கிருஷ்ணதேவராயர் சிலையே ஒரு மகுடமாகும். உலக உருக்குகள் சிற்பிக்கு கிருஷ்ணதேவராயருடைய சிலையே ஒரு மகுடமாகும். கிருஷ்ணதேவராயர் தெலுங்கில் எழுதிய நூல் வந்து அமுக்த மால்யுதா. மேலும் அவர் உஷா பரிணயம், ஜாம்பவதி கல்யாணம் ஆகிய சமஸ்கிருத நூல்களையும் எழுதியிருக்காரு. ஸோ கிருஷ்ணதேவராயர் பார்த்தீங்க அப்படின்னா தெலுங்கில் எழுதிய நூல் வந்து அமுக்த மல்யுதா. மேலும் உஷா பரிணயம், ஜாம்பவதி கல்யாணம் ஆகிய சமஸ்கிருத நூல்களையும் இவர் எழுதியிருக்காரு. கிருஷ்ணதேவராயர் அவையில் அஷ்ட திக்ஜங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 8 அறிஞர்கள் வந்து இடம்பெற்றிருக்காங்க. விட்டலாசாமி கோயில் தூண்கள் வந்து தட்டினால் இசை எழுப்பக்கூடிய இயல்பு கொண்டது. இந்த தூண்கள் இசை தூண்கள் அல்லது சரிகமா தூண்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த கோயில் கிருஷ்ணதேவராயர் காலத்தில் கட்டப்பட்டது. இவருக்கு பின் அச்சுதர், வெங்கடர் ஆகியோர் இந்த அரியணையை ஏறியிருக்காங்க. ஸோ கிருஷ்ணதேவராயருக்கு அப்புறமா அச்சுதரும், இவருக்கு அப்புறமா வெங்கடரும் இந்த அரியணையை ஏறுறாங்க. தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு வந்து கிபி 1565. தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா கிபி 1565. இந்த போர் வந்து ராஷா தங்கடி அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. இந்த போர் ராஷா தங்கடி அப்படின்னு அழைக்கப்பட்டது. விஜயநகர அரசன் கடைசி அரசர் இரண்டாம் ஸ்ரீரங்கர் ஆவார். இந்த விஜயநகர அரசனுடைய கடைசி அரசர் வந்து ஸ்ரீரங்கர். இவங்களுடைய ஆட்சி முறை பேரரசு பல மண்டலங்களாகவும், மண்டலங்கள் பல நாடுகளாகவும், நாடு பல ஸ்தலங்களாகவும் பிரிக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ அந்த பேரரசுல பல மண்டலங்களாகவும், அந்த மண்டலங்கள் வந்து பல நாடுகளாகவும், நாடுகள் பல ஸ்தலங்களாகவும் பிரிக்கப்பட்டிருந்துச்சு. ஸ்தலம் அப்படின்றது பல கிராமங்களை கொண்டிருந்த ஒரு பிரிவு தான் ஸ்தலம். மண்டலத்தின் ஆளுநர் மண்டலேஸ்வரர் அல்லது நாயக் அப்படின்னு அழைக்கப்பட்டார். இந்த மண்டலத்துல அந்த ஆளுநர் பார்த்தீங்க அப்படின்னா கவர்னரை மண்டலேஸ்வரர் அப்படி இல்லாட்டி நாயக் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. இப்போ நம்ம கவர்னர் சொல்றோம் இல்லையா, ஸோ அப்போ அந்த ஆளுநரை மண்டலேஸ்வரர் அப்படி இல்லாட்டி நாயக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இராணுவத்தின் உயரதிகாரிகள் நாயக் அல்லது பாளையக்காரர் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்காங்க. மிலிட்ரியில் ஹையர் போஸ்டில் இருந்தவங்களை நாயக் அல்லது பாளையக்காரர் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. அவர்கள் ஆற்றக்கூடிய பணிக்கு ஈடாக நிலங்களை வழங்கப்பட்டிருக்கு. ஸோ மிலிட்டரியில் வேலை பார்க்குறாங்க இல்லையா, ஸோ அந்த பணிக்கு வந்து ஒரு ஈடாக பார்த்தீங்க அப்படின்னா நிலங்களை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நிலங்கள் வந்து அமரம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ அப்படி கொடுக்கப்பட்ட நிலங்களோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா அமரம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. சமூக வாழ்க்கை. பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் அப்படின்னு 4 ஜாதி பிரிவுகள் இருந்ததா அல்லசானி பெத்தனா வந்து தமது மனுசாஸ்திரத்தில் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் அப்படின்னு 4 ஜாதி பிரிவுகள் இருந்ததாக அல்லசானி பெத்தனா வந்து அவரோட மனுசாஸ்திரத்தில் குறிப்பிட்டிருக்காரு. மகளிர் நிலையில பெருசாக எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குமார கம்பனரின் மனைவி கங்காதேவி மதுரா விஜயம் அப்படின்ற நூலை ஏற்றிருக்காங்க. குமார கம்பனரின் மனைவி கங்காதேவி பார்த்தீங்க அப்படின்னா மதுரா விஜயம் அப்படின்ற ஒரு நூலை வந்து ஏற்றிருக்காங்க. ஹன்னம்மா, திருமலம்மா இவங்க ரெண்டு பேரும் அந்த காலத்தில் புகழ்வாய்ந்த பெண் புலவர்கள். ஸோ ஹன்னம்மா, திருமலம்மா இவங்க ரெண்டு பேருமே அந்த காலத்தில் புகழ்வாய்ந்த பெண் புலவர்கள். தேவதாசி முறை அப்படின்றது வழக்கத்தில் இருந்ததா பயஸ் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அந்த காலத்தில் இந்த தேவதாசி முறை அப்படின்றது வழக்கத்தில் இருந்ததா பயஸ் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காரு. சதி வழக்கம் பெருமையாய் கருதப்பட்டது. சதி வழக்கம் அப்படின்றது ரொம்ப பெருமையாக அப்போ கருதப்பட்டிருக்கு. இவங்களோட பொருளாதார நிலை. விஜயநகரம் புகழ்பெற்ற வர்த்தக நகரமாக விளங்குச்சு. ஸோ விஜயநகரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புகழ்பெற்ற ஒரு வர்த்தக நகரமாக விளங்குச்சு. முக்கிய தங்க நாணயம் பார்த்தீங்க அப்படின்னா வராகன் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. முக்கிய தங்க நாணயத்தை வராகன் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. கண்ணனூர் துறைமுகம் குறிப்பிடத்தக்கதாகும். கண்ணனூர் துறைமுகம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே குறிப்பிடத்தக்கது. கப்பல் கட்டும் தொழில் வளர்ச்சி அடைஞ்சிச்சு. ஸோ கப்பல் கட்டக்கூடிய தொழில் அப்போது டெவலப் ஆயிருந்துச்சு. பாமினி அரசு கிபி 1347லேருந்து 1526. இந்த பாமினி அரசை தோற்றுவித்தவர் அலாவுதீன் பாம்பன் ஷா. ஸோ இவர் ஹசன் கங்கு அப்படின்னு அழைக்கப்படுறாரு. ஸோ பாமினி அரசை தோற்றுவித்தவர் யாருன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பாமினி அரசை தோற்றுவித்தவர் வந்து அலாவுதீன் பாம்பன் ஷா. ஸோ இவரை வந்து ஹசன் கங்கு அப்படின்னும் அழைப்பாங்க. ஸோ இவரை வந்து ஹசன் கங்கு அப்படின்னும் அழைப்பாங்க. பாமனி அரசு உருவாக்கப்பட்ட ஆண்டு கிபி 1347. ஸோ பாமனி அரசு எப்போ உருவாகுது? 1347 உருவாகுது. ஸோ 1347 தான் இந்த பாமனி அரசு அப்படின்றது உருவாகுது கிபி.
இதன் தலைநகரம் குல்பர்கா. இதோட தலைநகரம் பார்த்தீங்க அப்படின்னா குல்பர்கா. பாமினி அரசை மொத்தம் 14 சுல்தான்கள் வந்து ஆட்சி பண்ணுறாங்க. ஸோ வந்து பாமினி அரசை டோட்டலாக 14 சுல்தான் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்சி பண்ணுறாங்க. அவர்களில் அலாவுதீன் பாம்பன் ஷா, முதலாம் முகமது ஷா, புரோஸ் ஷா ஆகியோர் வந்து சிறப்பு வாய்ந்தவர்கள். பின்னர் அகமது வாலிஷா என்பவர் தலைநகரை வந்து குல்பர்காவிலிருந்து பீடாராக்கு மாத்துறாரு. ஸோ அதுக்கப்புறமா இந்த அகமது வாலிஷா அப்படின்றவர் என்ன பண்ணுறாரு, இந்த தலைநகரை குல்பாகாவிலிருந்து பீடாகருக்கு மாத்துறாரு. முதலாம் முகமது ஷாவின் ஆட்சி காலத்துல பாமினி அரசின் புகழ் அதன் உச்சிக்கே போச்சு. இந்த மூன்றாம் முகமது ஷாவின் ஆட்சி காலத்துல பாமினி அரசோட அந்த புகழ் பார்த்தீங்க அப்படின்னா உச்சிக்கு போச்சு. முகமது ஷாவின் வெற்றிக்கு காரணம் அவரது அமைச்சராக விளங்கிய முகமது காவன் என்பவரின் ஆலோசனைகளும் சேவைகளும் தான். ஸோ எதனால டெவலப் ஆச்சு அப்படின்னா, ஸோ அங்கே அமைச்சரை வேலை பார்த்த முகமது காவனுடைய ஆலோசனைகளும் சேவைகளும் தான். முகமது காவன் பாரசீக வணிகர். தனது தனிப்பட்ட ஆளுமையினால் பாமினி சுல்தானின் முதலமைச்சராகிறாரு. முகமது காவனின் மறைவுக்கு பிறகு பாமினி அரசு வீழ்ச்சியடைய தொடங்குது. ஸோ முகமது காவனின் மறைவுக்கு அப்புறமா இந்த பாமினி அரசு பார்த்தீங்க அப்படின்னா வீழ்ச்சி அடைய தொடங்குது. 1526ஆம் ஆண்டு வாக்கில் பாமினி அரசு 5 சுதந்திர சுல்தானியங்களை சிறுதுண்டன. அகமது நகர், பீஜ்பூர், பிரார், கோல்கொண்டா, பிடார் அப்படின்னு 5 தக்கான சுல்தானியங்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டன. இவங்களோட நிர்வாகம். பாமினி அரசின் நிர்வாகம் நிலைமாமணி முறையில் அமைந்தது. நாடு பல மாநிலங்களாக பிரிக்கப்பட்டு தாராபுக்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டது. பீஜ்பூரில் உள்ள கோல்கும்பாஸ் கட்டடம் முணுமுணுக்கும் அரங்கம் அப்படின்னு சிறப்பை பெற்றது. கோல்கொண்டா கோட்டை நுழைவாயில் எழுப்பும் கரவொலி மலையின் மேல் பகுதி வரை தெளிவாக கேட்பது இதன் தனிச்சிறப்பாகும். விஜயநகர அரசர்களுடன் தொடர்ச்சியாக போர்கள், மூன்றாம் முகமது ஷாவுக்கு பின்னர் திறமையற்ற அரசர்களின் ஆட்சி, அயல்நாட்டு பிரபுக்களின் கலகங்கள் போன்றவை பாமினி அரசின் வீழ்ச்சிக்கு காரணமாக அமைந்தன.